அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். இன்று குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ருது ரிஷப வைகாசி மாதம் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 2 ஜூன் 2024. இன்று தேய்பிறை ஏகாதசி. இன்று இரவு 1:39 வரைக்கும் இருக்கு. ரேவதி நட்சத்திரம் இன்று இரவு 12:51 வரைக்கும் இருக்கு. அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான ஒரு நல்ல அருமையான முகூர்த்த நாள். ஆயுஷ்மான் நாம யோகம் பவகரணம். இன்றைக்கு தேய்பிறை சர்வ ஏகாதசி. அகசு நாழிகை 31:30, தியாஜியம் நாழிகை 19:25. இன்றைய சார்த்த திதி வைகாசி மாதம் தேய்பிறை ஏகாதசி. நேத்திரம் 1, ஜீவன் அரை. இன்றைய ரிஷபலக்ன இருப்பு நாழிகை 2, வினாழிகை 6. சூரிய உதயம் காலை 5:52. இன்றைக்கான ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைக்கான கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில செவ்வாய், ரிஷபராசியில சூரியன் புதன் குரு சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சனி, மீன ராசியில சந்திரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தவரை இன்று இரவு 12:52க்கு மேஷராசிக்கு சந்திர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அவரோட எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்திருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நாம் எடுத்துக்கிறோம்.
தைரியம் தன்னம்பிக்கையோடு உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கடன் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள், வேற கடன் சம்பந்தமான ஏதாவது ஒரு மன வருத்தங்கள், அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். ஸோ இன்னைக்கு நைட்லேருந்து நமக்கு பார்த்தோம்னா சந்திரமங்கல யோகம் நம்ம ராசியில நமக்கு உண்டாகுது. ஸோ ஒரு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துக்கிறோம். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இன்று வந்து சேரும். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான தருணங்கள், சந்தோஷமான விஷயங்கள் அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு நடக்க போறது. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். பல வகையிலும் நன்மைகள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் அது எல்லாமே ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், தேங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் வளர்ச்சி பெறும், நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ராசி அன்பர்களுக்கு எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால் இன்னைக்கு வர முடியும். தாயாரினுடைய உடல்நிலையில ஒரு நல்ல மாற்றங்களை இன்று நமக்கு எதிர்பார்க்கலாம். தடைபட்டு இருந்த கல்வி அதை ஒரு நல்ல அழகா நம்ம மீண்டும் அதை ஒரு எடுத்து அதை நம்ம செய்யறதற்கான ஒரு நல்ல நாள். அது மாதிரி வீடு மண் மனை சம்பந்தமான காரியங்கள், அது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி ரொம்ப நல்லபடியா உங்களுக்கு இன்னைக்கு நடக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு வீடு மண் மனை வாகன யோகம் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கிற நட்சத்திராதிபதி, அது ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் மிகவும் அனுகூலம் தரக்கூடிய விதத்துல நமக்கு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ராசியை செவ்வாய் பார்க்கிறார். அதனால ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் நிச்சயமான முறையில் இன்னைக்கு கிடைக்கும். பல வகையிலும் யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகும். பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் வெற்றியை கொடுக்கும். பல வகையிலும் நன்மைகள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள்ல சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. பொதுவா இன்றைய நாளை கொஞ்சம் பொறுமையோட கவனமா கடக்கணும். ஏதாவது ஒரு வார்த்தைகள் பேசும்போது வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கும். ஏன்னா நாம ஒண்ணு சொல்ல போய் மற்றவங்க வேற மாதிரி அதை புரிஞ்சுக்கலாம். அதை மாதிரி சகோதர சகோதரிகளுடன் ரத்தம் சம்பந்தமான ஒருவர் இவங்கள்ட்டலாம் பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசணும். புதிய முதலீடுகள் செய்யும்போது ரொம்ப கவனமா செய்யணும். அவசரமா எதையும் போய் டக்குன்னு செஞ்சிடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் நீண்ட ஆலோசனைக்கு பிறகு செய்வது உங்களுக்கு நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை ஏற்பட்டாலும் நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். ரொம்ப நல்லா இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். எந்த விஷயத்திலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகும். ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல நேரம் போய்கிட்டு இருக்குது. நீண்ட வருஷத்துக்கு பிறகுன்னே சொல்லலாம். ஸோ இப்போ நாம் எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சுணக்க நிலை, தேக்க நிலை அனைத்துமே நமக்கு விலகும்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். 8ஆம் இடமும் ரொம்ப வலுவா இருக்கு. வரவுக்கு குறைவு இருக்காது. அதே வேளையில சுப செலவுகளும் இன்றைக்கு ஏற்படும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் ஒரு புதிய மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். நாளையிலிருந்து நமக்கு சந்திரமங்கல யோகம் 7ஆம் இடத்துல உருவாகிறது. நண்பர்கள், உறவினர்களால் இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். சில நேரங்கள்ல ஞாபக மறதி உண்டாகும். கொஞ்சம் கவனமா பார்த்து நடந்துக்கிறது நமக்கு நல்லது. பொதுவா இன்றைய நாள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு இன்றைக்கு வந்து சேரும். பல வகையிலும் யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். முயற்சிகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே நமக்கு விலகும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். தேவையில்லாம மனசுல குழப்பம், பயம் அதெல்லாம் நமக்கு இன்றைக்கு போயிடும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் நாம் எடுத்துனோம் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். குழப்பம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவா செய்ய முடியும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு இன்றைக்கு வந்து சேரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் நமக்கு ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே நமக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அதெல்லாம் நமக்கு கிடைக்கும். வீடு மண்மனை சம்பந்தமான காரியங்கள் ஒரு நல்ல யோகத்தை இன்றைக்கு நமக்கு கொடுக்கும். அது மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் அதுவும் சாதகமான பலனை நமக்கு கொடுக்கும். உத்தியோகத்துல நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கு நடக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். குழப்பமில்லாம எந்த ஒரு காரியத்தையும் நம்ம இன்னைக்கு செய்ய முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. மகர ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதுலேருந்து நம்மளால சுலபமா அதுக்கான திட்டமிடுவீங்க. அதை சரியானபடி நீங்க செஞ்சு முடிப்பீங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. அது மாதிரி யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் நமக்கு ஏற்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும், நம்ம எதிர்பார்க்கலாம். பல வகையிலும் நன்மைகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருந்து வந்த தேக்க நிலை விலகும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்துல கோச்சார சந்திர பகவான் சஞ்சாரம். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் குழப்பம், பயம் ஆகியவை நீங்கும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால இன்றைக்கு வர முடியும். அது மாதிரி நமக்கு தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கு. இப்போ இன்றைய நாளில் நம்ம அந்த தொழில் சம்பந்தமா ஏதாவது முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறதா இருந்தால் எடுத்துடலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும் நமக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் ஒரு நல்ல சந்தோஷ தருணங்கள் இன்றைக்கு உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய விஷயங்கள் இன்றைக்கு நீங்க தொடங்குவீங்க. அது மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே வீடு மண்மனை சம்பந்தமான காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். நண்பர்கள் உறவினர்களால் புதிய மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். எந்த விஷயமும் ஒரு அனுகூலமா நமக்கு நடக்கக்கூடிய ஒரு தன்மை, அதுவும் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பல வகையிலும் யோக பலன்கள் நமக்கு இன்றைக்கு ஏற்படும். முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் உண்டாகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் இன்று கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே திருமணம் சம்பந்தமான முயற்சிகள், சுபகாரியங்கள் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு நல்ல சந்தோஷங்கள் ஏற்படும். தடைகள் அனைத்துமே நமக்கு இன்றைக்கு விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலாபலன்கள் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய கோவிலுக்கு ஏதாவது பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ இந்த கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். மெயில் பண்ணுறவங்க மெயில் பண்ணலாம். சப்போஸ் என்னுடைய நம்பர் சுவிட்ச் ஆஃபில் இருந்தாலோ, இல்லை என்னால் எடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் தயவு செய்து இதே நம்பர் தான் வாட்ஸ்அப், நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை டெலகிராமில் கூட மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.